இந்த நாள் இனிதாகட்டும். அறன் வலியுறுத்தல் பகுதியில் நான்காவது குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நிரபிற. அறம் என்பது சான்றோர்களால் வகுக்கப்பட்ட ஒரு நெறிமுறை. ஆனால் வள்ளுவம் மட்டும்தான் மனத்திற்கு ஒரு அரண் இருக்கிறது. அந்த அறம் என்பது மனத்துக்கண் மாசு இலனாதல். இப்போ மனம் அப்படின்னாலே நமது நலன், அது நம்மளுடைய நன்மை, நம்முடைய தேவை, இதை பூர்த்தி செய்வதற்குத்தான் மனம் இருக்கிறது. ஆனால் அந்த மனம் சுயநலத்தோடு தான் இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனமும் தன்னுடைய தேவை. ஏன்னா ஒரு காட்டுவாசிகளாக இருக்கும்போது அவர் அவர்களுடைய உயிரை தக்க வைப்பதற்காக எந்த வகையாவது போராடி அந்த தன்னுடைய தேவையை நிறைவு செய்வது தான் மனதினுடைய செயல். அப்போ மனத்துக்கண் மாசு இளநாதல் என்றால் மனம் தன்னுடைய நலனை மட்டுமே கருதி இருப்பதிலிருந்து விடுபட்டு பிறர் நலனும் அதில் இருக்குமேயானால் அதுதான் மாசு இல்லாத ஒரு மனம் என்று பேர். இப்போ மனத்துக்கண் மாசு இளன் ஆதல், இந்த உலகத்திலே வகுக்கப்பட்ட அறத்தில் மிகச் சிறந்ததான அறம் எது என்று சொன்னால் நம்ம மனத்தகத்தில் இல்லை மாசு இல்லாத ஒரு தன்மை. அப்போ மனத்தகத்து மாசு, மனத்தகத்து அழுக்கறாத மௌன ஞான யோகிகால் அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. மனத்திலே இருக்கிற அழுக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சுயநலம். அந்த சுயநலத்துக்காக யார் என்ன பாதிக்கப்பட்டாலும் அதை பற்றி பொருட்படுத்தாது வாழ்கிறார்களே, அதுதான் மாசு. அப்போ உலகத்திலே சிறந்த அறம் என்று சொல்லக்கூடியது தன் நலம் கருதாது பிறன் நலனில் அக்கறையோடு வாழ்வது என்பதுதான் மாசு இல்லாத வாழ்க்கை. அதுதான் உலகத்தில் சொல்லப்பட்ட அறத்திலெல்லாம் மிகச்சிறந்த அறம் மனத்துக்கண் மாசு இல்லன் ஆதல். அதான் அனைத்து அரண் ஆகுல நிரப்புறாங்க, அனைத்து வகையான அறத்திலும் சிறந்தது இதுதான் அப்படிங்கிறார். அப்போ நம்மளுடைய மனதில் இருக்கின்ற மாசுகளை அகற்ற வேண்டும். பிறக்கும் பொழுதே எல்லாருடைய மனதும் சுயநலத்தோடு தான் இருக்கும். அந்த மாசு என்ற அந்த குற்றம் குறைய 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 தன்னல மறுப்பு என்பது ஏற்படும். அப்போ தான் தியாகம் என்பது உருவாகும். அடுத்தவருக்கு அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போன்றாக்கடைன்னு valluvar பின்னாடி சொல்வார். அடுத்தவங்களுக்கு வந்த நோய் தனக்கு வந்த நோயாக கருதுகிற தன்மை இருக்கிறதே, அதுதான் மனத்துக்கண் மாசு இல்லாத ஒரு தன்மை. எனவே மனத்துக்கண் மாசு இலநாதல் அனைத்து அரண் ஆகுல நிரப்புற.
அந்த மனதிலே மாசு, குற்றம், அழுக்கு இல்லாத ஒரு தன்மை இருக்கிறது தான் அறத்திலே சிறந்தது என்று வள்ளுவம் இந்த குறளிலே வலியுறுத்தி சொல்கிறது. மனத்துக்கண் மாசு இலனாதல் அனைத்து அரண் ஆகுல நிரப்பெற. நல்லது.